மேசராசிக்காரர்கள் இயல்பாகவே தீயின் தன்மையை உடையவர்கள். அவர்கள் வாழ்க்கையில் எதையும் தொடங்கும் போது தயக்கம், பயம், பின்னடைவுகள் என்பவற்றை பெரிதாக கருதுவதில்லை. முதலில் செய்த பிறகு பார்த்து கொள்வோம் என்ற எண்ணமே இவர்களின் வாழ்க்கை தத்துவமாக இருக்கும். புதிய முயற்சிகள், புதிய பாதைகள், யாரும் போகாத வழிகளில் பயணிப்பது போன்ற விஷயங்களில் இவர்களுக்கு தனியாக ஆர்வம் இருக்கும். மற்றவர்கள் யோசித்து நிற்கும் இடத்தில் மேசராசிக்காரர்கள் ஏற்கனவே ஒரு படி முன்னே சென்று செயல்பட ஆரம்பித்திருப்பார்கள். இந்த துணிச்சல்தான் இவர்களை வாழ்க்கையில் தலை சிறந்த முன்னோடிகளாக மாற்றுகிறது. அந்த வகையில் மேசராசிக்காரர்கள் எத்தனை தடைகள் வந்தாலும் மனம் தளராமல் போராடக்கூடிய அபூர்வமான குணம் கொண்டவர்கள். தோல்வி என்பது இவர்களுக்கு பயமில்லை, அது ஒரு அனுபவம் மட்டுமே. ஒரு விஷயம் தோல்வியடைந்தாலும் அதிலிருந்து பாடம் கற்று அதைவிட பல மடங்கு வலிமையுடன் மீண்டும் எழுந்து நிற்பார்கள். வாழ்க்கை இவர்களை எத்தனை முறை சோதித்தாலும் ஒவ்வொரு முறையும் இன்னும் வலிமையான மனிதர்களாக மாறுவார்கள். இந்த போராட்ட குணம்தான் இவர்களை சாதாரண மனிதர்களிடமிருந்து தனித்துவமான வலிமையான ஆளுமைகளாக உயர்த்துகிறது. ஏனென்றால் மேசராசிக்காரர்கள் இயல்பாகவே தலைமைத்தன்மை கொண்டவர்கள். அவர்கள் பேசும் போதும் செயல்படும் போதும் முடிவு எடுக்கும் போதும் மற்றவர்கள் தானாகவே இவர்களை பின்பற்ற ஆரம்பிப்பார்கள். கூட்டமாக வேலை செய்யும் இடங்களில் மேசராசிக்காரர்கள் முன்வந்து பொறுப்பேற்க விரும்புவார்கள். இவர்களின் தைரியம், நேர்மை, தெளிவான பேச்சு ஆகியவை மற்றவர்களுக்கு நம்பிக்கைகளை அளிக்கும். இவர் சொன்னால் சரியாகத்தான் இருக்கும் என்ற எண்ணத்தை பிறர் மனதில் உருவாக்கும் சக்தி இவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். மேலும் மேசராசிக்காரர்கள் சுலபமாக கிடைக்கும் வெற்றிகளை பெரிதாக மதிப்பதில்லை. கடுமையாக உழைத்து போராடி வியர்வை சிந்திக்கு கிடைக்கும் வெற்றிதான் இவர்களுக்கு உண்மையான சந்தோஷத்தை தரும். ஒரே இடத்தில் நீண்ட காலம் நின்று செயல்படுவது இவர்களுக்கு சலிப்பை தரலாம். ஆனால் சவால்கள் நிறைந்த வேலைகளில் முழு ஈடுபாட்டுடன் தங்களை அர்ப்பணிப்பார்கள். தொழில், வேலை, வியாபாரம் எதுவாக இருந்தாலும் நான் இதை செய்து காட்டுவேன் என்ற உறுதியான எண்ணம் இவர்களின் வெற்றிக்கான முதல் படியாக இருக்கும். மேசராசிக்காரர்களின் பண வாழ்க்கை பெரும்பாலும் ஏற்றத்தாழ்வுகளுடன் இருக்கும். சில நேரங்களில் எதிர்பாராத பெரிய வருமானமும் வரும். சில நேரங்களில் திடீர் செலவுகள் ஏற்படும். ஆனால் எத்தனை முறை பண சிக்கல்கள் வந்தாலும் அதிலிருந்து வெளியே வரக்கூடிய புத்திசாலித்தனமும் துணிச்சலும் இவர்களிடம் இருக்கும். பணத்தை விட மதிப்பு, சுயமரியாதை, சுதந்திரம் ஆகியவற்றை அதிகம் மதிப்பவர்கள் மேசராசிக்காரர்கள். அதனால் தான் பணம் இவர்களை கட்டுப்படுத்தாது, மாறாக இவர்களே பணத்தை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்வார்கள். அதே போல மேசராசிக்காரர்கள் உறவுகளில் மிகவும் நேர்மையானவர்கள். காதலாக இருந்தாலும், நட்பாக இருந்தாலும், குடும்ப உறவாக இருந்தாலும் உண்மை மனதுடன் பழகுவார்கள். தங்கள் அன்பை வெளிப்படுத்த தயங்க மாட்டார்கள். ஒருவரை விரும்பினால் முழுமையாகவே விரும்புவார்கள். அதே நேரத்தில் மதிப்பளிக்காதவர்களை வாழ்க்கையில் நீண்ட நாள் வைத்திருக்க மாட்டார்கள். சில நேரங்களில் இவர்களின் கோபம் உறவுகளில் சிக்கலை ஏற்படுத்தலாம். ஆனால் அது நீண்ட நேரம் நிலைக்காது. மனம் திறந்து பேசினால் உடனே மாறிவிடுவார்கள். மேசராசிக்காரர்களுக்கு தன்னம்பிக்கையே மிகப்பெரிய சக்தி. அவர்கள் கடவுளை நம்பினாலும் அதைவிட தங்கள் முயற்சியை அதிகமாக நம்புவார்கள். என் முயற்சி இருந்தால் எந்த விஷயமும் சாத்தியம்தான் என்ற எண்ணமே இவர்களின் வாழ்க்கை தத்துவமாக இருக்கும்.
ஆன்மீகம் என்ற பெயரில் பின்வாங்கி நிற்காமல் செயல்படும் ஆன்மீகத்தை விரும்புவார்கள். வாழ்க்கை என்பது போராட்டமும் சாதனையும் கலந்த ஒரு பயணம் என்ற உண்மையை இவர்கள் ஆழமாக உணர்ந்தவர்கள். மொத்தத்தில் மேசராசிக்காரர்கள் பிறந்ததே வெற்றி, போராட்டம், தலைமை, துணிச்சல் ஆகியவற்றை சுமந்து கொண்டவர்கள். வாழ்க்கை இவர்களை எத்தனை முறை சோதித்தாலும் இறுதியின் வெற்றியின் உச்சியில் நிற்கும் சக்தி இவர்களிடம் இயல்பாகவே உள்ளது. தைரியம், தன்னம்பிக்கை, நேர்மை, உழைப்பு இந்த 4 ஆயுதங்களே மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையை ஒளிரச் செய்கின்றன. அதே போல மேசராசிக்காரர்கள் தொழில் வாழ்க்கையில் சாதாரணமான பாதுகாப்பான பாதையை விரும்புவதில்லை. மற்றவர்கள் இது சாத்தியமில்லை என்று நினைக்கும் இடங்களில்தான் இவர்களின் உண்மையான திறமை வெளிப்படும். சவால்கள் நிறைந்த தொழில்கள், போட்டி அதிகமான துறைகள், முடிவுகள் வேக எடுக்கக்கூடிய வேண்டிய சூழ்நிலைகள் இவையெல்லாம் மேசராசிக்காரர்களை மேலும் உற்சாகப்படுத்தும். அரசு வேலை, இராணுவம், காவல்துறை, விளையாட்டு, தொழில் முனைவு, அரசியல் நிர்வாகம், விற்பனை, மார்க்கெட்டிங் போன்ற துறைகளில் மேசராசிக்காரர்கள் தனித்துவமாக உயர்ந்து நிற்பார்கள். தோல்வி ஏற்பட்டாலும் அதில் நீண்ட நேரம் தங்கிவிடாமல் அதை ஒரு பயிற்சியாகவே எடுத்துக்கொண்டு அடுத்த கட்டத்திற்கு வேகமாக நகரும் குணமே இவர்களின் தொழில் வெற்றியின் ரகசியம். மேசராசிக்காரர்களுக்கு வியாபாரம் என்பது வெறும் லாபம் சம்பாதிக்கும் வழி மட்டுமல்ல, அது ஒரு சவால் நிறைந்த விளையாட்டு போன்றது. புதிய ஐடியாக்கள், புதுமையான திட்டங்கள், யாரும் முயற்சிக்காத முயற்சிகள் ஆகியவற்றில் இவர்களுக்கு இயல்பான ஈர்ப்பு இருக்கும். சில நேரங்களில் அவசர முடிவுகள் இழப்பை ஏற்படுத்தினாலும் நீண்ட காலத்தில் அதே முடிவுகள் பெரிய லாபத்தை தரும். சரியான ஆலோசனைகளையும் அனுபவத்தையும் இணைத்து கொண்டால் மேசராசிக்காரர்கள் சிறிய தொடக்கத்தை பெரிய பேரரசாக மாற்றும் திறன் கொண்டவர்கள். மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையில் போட்டிகளை தவிர்ப்பதில்லை, மாறாக அவற்றை எதிர்கொண்டு வெல்லவே விரும்புவார்கள். எதிரிகள் அதிகமாக இருந்தால் கூட அது இவர்களை மேலும் வலிமையாக்கும். அந்த வகையில் மேச ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை சாதாரணமாக அமைதியாக செல்லாது. அதில் தீவிரமும் உணர்ச்சியும் தீர்மானங்களும் அதிகமாக இருக்கும். திருமணத்தில் அவர்கள் தலைமை பொறுப்பை எடுத்துக்கொள்ள விரும்புவார்கள். குடும்பத்தை பாதுகாப்பது, முன்னேற்றுவது, பொருளாதார நிலையை உயர்த்துவது ஆகியவற்றில் முழு கவனம் செலுத்துவார்கள். வாழ்க்கை துணையிடம் அதிக அன்பும் எதிர்பார்ப்பும் இருக்கும். சில நேரங்களில் இவர்களின் நேரடியான பேச்சும் கோபமும் சிறு மனஸ்தாபங்களை ஏற்படுத்தினாலும் மனம் உருகும் போது அதே அளவு அன்பையும் பாதுகாப்பையும் வழங்குவார்கள். குடும்பத்திற்காக தங்கள் கனவுகளையும் தியாகம் செய்ய தயங்காத மனம் மேசராசிக்காரர்களின் தனிச்சிறப்பு. மேசராசிக்காரர்கள் பெற்றோராக மாறும் போது பிள்ளைகளின் வாழ்க்கைகளை கட்டுப்படுத்துவதற்காக அல்ல, அவர்களை வலிமையான மனிதர்களாக உருவாக்குவதற்காக செயல்படுவார்கள். தன்னம்பிக்கை, துணிச்சல், சுயமரியாதை ஆகியவற்றை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க விரும்புவார்கள். சில நேரங்களில் கடுமையாக தோன்றினாலும் அதன் பின்னால் இருக்கும் நோக்கம் பிள்ளைகளின் எதிர்காலத்தை உருவாக்குவதே. பிள்ளைகளின் வெற்றியை பார்த்தால் தங்கள் வெற்றியை விட அதிக மகிழ்ச்சி அடைவார்கள்.
மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பணக்கார யோகம் மெதுவாக வந்தாலும் வந்த பிறகு வேகமாக வளர்ச்சி தரும். குறிப்பாக தொழில், நிலம், கட்டிடம், முதலீடு, வியாபாரம் போன்ற துறைகளில் பெரிய லாபங்கள் கிடைக்கும். ஆரம்பத்தில் பணம் வந்து போகும் நிலை இருந்தாலும் அனுபவம் கூட கூட பணத்தை நிர்வகிக்கும் திறன் அதிகரிக்கும். ஒரு கட்டத்திற்கு பிறகு பணம் இவர்களை தேடி வரும் நிலை உருவாகும். தங்கள் உழைப்பால் தைரியமான முடிவுகளால் கோடீஸ்வர நிலையை எட்டக்கூடிய சக்தி மேசராசிக்காரர்களிடம் உள்ளது. மேசராசிக்காரர்களிடம் பலர் கவனிக்காத ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், அவர்கள் வெளிப்படையாக காட்டும் தைரியத்திற்கு பின்னால் ஆழமான சிந்தனையும் கணக்கீடும் இருக்கும். உடனடி முடிவுகள் போல தோன்றினாலும் அவை பல நேரங்களில் உள்ளுணர்வின் அடிப்படையில் எடுக்கப்பட்டவை. ஆபத்து எங்கு இருக்கிறது, வாய்ப்பு எங்கு உள்ளது என்பதை உணர்ந்து கொள்ளும் ஆறாம் அறிவு இவர்களுக்கு உண்டு. இந்த மறைமுக திறன்தான் பல கடினமான சூழ்நிலைகளிலும் அவர்களை சரியான திசையில் வழிநடத்துகிறது. மேசராசிக்காரர்கள் தீவிரமான பக்தர்களாக இல்லாவிட்டாலும் வாழ்க்கையின் முக்கியமான கட்டங்களில் தெய்வத்தை நினைவு கூர்வார்கள். முருகன், ஹனுமான், சிவன் போன்ற சக்தி தெய்வங்களிடம் இயல்பான ஈர்ப்பு இருக்கும். வழிபாடு இவர்களுக்கு அமைதியை மட்டுமல்ல, உள்ளார்ந்த சக்திகளையும் தரும். மனம் குழப்பமாக இருக்கும் நேரங்களில் ஆன்மீகம் இவர்களை மீண்டும் நேரான பாதையில் நிறுத்தும். மேச ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். ஆரம்ப காலத்தில் போராடிய மனிதர் அந்த போராட்டங்களின் பலனை பெறும் காலம் அது. பதவி, புகழ், செல்வம், மரியாதை அனைத்தும் ஒரே நேரத்தில் சேரும். அந்த நேரத்தில் அவர்கள் சாதாரண மனிதராக இல்லை, பலருக்கு வழிகாட்டியாகவும் ஊக்கமாகவும் மாறுவார்கள். தங்கள் வாழ்க்கை அனுபவங்களால் மற்றவர்களின் வாழ்க்கைகளையும் உயர்த்தும் சக்தி இவர்களுக்கு கிடைக்கும். மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எதையும் சுலபமாக பெறவில்லை. ஆனால் எதை பெற்றாலும் அதை முழு உரிமையுடன் பெற்றிருப்பார்கள். போராடாமல் கிடைத்த வெற்றி இவர்களுக்கு திருப்தி தராது. ஒவ்வொரு கண்ணீருக்கும் ஒவ்வொரு உழைப்புக்கும் ஒரு நாள் பிரகாசமான வெற்றி காத்திருக்கிறது என்பதே மேசராசிக்காரர்களின் வாழ்க்கை உண்மை. மேலும் மேசராசிக்காரர்களுக்கு ராஜயோகங்கள் வாழ்க்கையில் காலதாமதமாக வந்தாலும் வந்த பிறகு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு காலத்தில் போராடிய அதே மனிதர் பின்னர் பலரை வழிநடத்தும் உயர்ந்த இடத்தில் அமர்வார். மரியாதை, பதவி, புகழ், அதிகாரம் ஆகியவை இவர்களை தேடி வரும். இந்த உயர்வு திடீரென வந்தாலும் அதை தாங்கும் மன வலிமையும் நிர்வகிக்கும் அறிவும் மேசராசிக்காரர்களிடம் இருக்கும். ஏனென்றால் மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எதையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்வதில்லை. வெற்றி, தோல்வி, போராட்டம், மகிழ்ச்சி அனைத்தையும் தீவிரமாக அனுபவிப்பவர்கள். பிறருக்காக பாதையை உருவாக்கும் முன்னோடி இவர்கள். வாழ்க்கை என்ற போர்க்களத்தில் இறுதியில் வெற்றி கொடியை நாட்டும் வீரர்களே மேசராசிக்காரர்கள். அது மட்டுமில்லாமல் மேசராசிக்காரர்களுக்கு உறவினர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லது. எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள், அனுகூலங்கள் அனைத்தும் ஏற்படும் அற்புதமான காலகட்டம். இதுவரை இருந்து வந்த மனம் சார்ந்த, பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பிலிருந்து வந்த தண்டனைகள், தடைகள் அனைத்தும் விலகும். சுப காரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் நடக்கும் அற்புதமான காலகட்டம். அதன் மூலமாக சந்தோஷமும் அனுகூலமும் பெறுவீர்கள். இந்த வாரத்தை பொறுத்தவரை ராஜ பதவிகள் தேடி வரும். கோவில்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள், பெரிய பதவிகள், தான தர்மங்கள், பேராசிரியராகவும் வாய்ப்பு, அப்பாவின் சொத்துக்கள் கிடைப்பது போன்ற பாக்கியங்கள் கிடைக்கும். நீதிமன்றங்களில் வழக்குகள் முடிவது, கோயில்களில் முதல் மரியாதை கிடைக்கும்.
பயணங்களிலிருந்து வந்த தடைகள், தாமதங்கள் விலகும். பல பிரச்சனைகள் நீங்கி செல்வம், பலவிதமான ஏற்றங்கள் கிடைக்கும். நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பணம், பொருளாதாரத்துக்கு பஞ்சம் இருக்காது. இன்ப சுற்றுலா செல்லும் யோகம் உண்டாகும். பயணங்களில் மட்டும் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. தேவையில்லாத கோபம், தேவையில்லாத மயக்கம் போன்றவற்றை தவிர்ப்பதும் நல்லது. தந்தையின் ஆரோக்கியத்தில் இதயம், கால், பாதம் சம்பந்தப்பட்ட பகுதிகளில் மிகுந்த கவனம் தேவை. தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சளி தொந்தரவுகளில் மிகுந்த கவனம் தேவை. குலதெய்வ வழிபாட்டை தவறாமல் கடைபிடிப்பது உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வியாழக்கிழமை தோறும் பசுமாடுகளுக்கு உணவுகள் கொடுப்பது உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் ரீதியாக இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்தும் நீங்கும். அடுத்ததாக மேச ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில முக்கியமான தருணங்கள் இருக்கும். அந்த நேரங்களில் எடுத்த ஒரு சிறிய முடிவே அவர்களின் முழு வாழ்க்கையும் மாறிவிடும். வேலை மாற்றம், இடமாற்றம், தொழில் தொடக்கம், ஒரு உறவிலிருந்து விலகல் அல்லது திடீர் பொறுப்பு, இவை அனைத்தும் மேசராசிக்காரர்களை முற்றிலும் புதிய மனிதர்களாக மாற்றும். அந்த மாற்றங்கள் ஆரம்பத்தில் கடினமாக தோன்றினாலும் காலப்போக்கில் அதுவே அவர்களின் வாழ்க்கையில் நடந்த சிறந்த விஷயமாக மாறும். பழைய வாழ்க்கையை எரித்துவிட்டு புதிய வாழ்க்கையை உருவாக்கும் தீயின் சக்தி மேசராசிக்காரரிடம் இயல்பாகவே உள்ளது. மேசராசிக்காரர்கள் தோல்வியை வெட்கமாக நினைப்பதில்லை. மாறாக அது ஒரு பாடம், ஒரு பயிற்சி என்று நினைப்பார்கள். சில நேரங்களில் ஒரே விஷயத்தில் மீண்டும் மீண்டும் தோல்வி ஏற்பட்டாலும் அவர்கள் அந்த இடத்திலேயே நின்றுவிட மாட்டார்கள். எங்கே தவறு நடந்தது என்று தங்களை தாங்களே ஆராய்ந்து அதே தவறை மீண்டும் செய்யாமல் முன்னேறுவார்கள். இந்த குணம்தான் பலர் தோல்வியில் சோர்ந்து நிற்கும் இடத்தில் மேசராசிக்காரர்களை வெற்றியின் உச்சிக்கு கொண்டு செல்கிறது. மேசராசிக்காரர்களின் பேச்சு நேரடியானது, தெளிவானது, அலங்காரம் இல்லாதது. மனதில் இருப்பதை அப்படியே சொல்வார்கள். சிலருக்கு அது கடுமையாக தோன்றலாம். ஆனால் அதில் எந்த ஒரு பொய்யும் சூழ்ச்சியும் இருக்காது. இதே குணம்தான் இவர்களுக்கு நண்பர்களையும் எதிரிகளையும் ஒரே நேரத்தில் உருவாக்கும். ஆனால் காலப்போக்கில் இவர்களின் நேர்மையை அனைவரும் புரிந்து கொண்டு மதிக்கத் தொடங்குவார்கள். செயலிலும் சொல்லிலும் ஒரே மாதிரி இருப்பதே மேசராசிக்காரர்களின் அடையாளம். மேசராசிக்காரர்கள் அதிக நண்பர்களை வைத்துக் கொள்வதை விட உண்மையான சில நண்பர்களை வைத்துக் கொள்வதையே விரும்புவார்கள். அவர்களுக்காக எதையும் செய்ய தயாராக இருப்பார்கள். நண்பர்களுக்காக சண்டையிடவும் உதவி செய்யவும் தியாகம் செய்யவும் தயங்க மாட்டார்கள். ஆனால் நம்பிக்கைகளை உடைக்கும் நபர்களை எவ்வளவு பழக்கம் இருந்தாலும் வாழ்க்கையிலிருந்து அமைதியாக நீக்கி விடுவார்கள். இந்த தேர்ந்தெடுத்த நட்பு மட்டுமே கடினமான காலங்களில் மேசராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பலமாகவே இருக்கும். வெளியில் எப்போது தைரியமாகவும் உற்சாகமாகவும் தெரியும் மேசராசிக்காரர்கள் உள்ளுக்குள் பல விஷயங்களை தனியாக சுமந்து கொள்வார்கள். தங்கள் சோகத்தை, பயத்தை, குழப்பத்தை பிறரிடம் வெளிப்படுத்த விரும்ப மாட்டார்கள். இதனால் சில நேரங்களில் மன அழுத்தம் அதிகரிக்கும். ஆனால் அந்த தனிமை நேரங்களில்தான் அவர்கள் தங்களை தாங்களே மீண்டும் கட்டமைத்துக் கொள்வார்கள். அந்த அமைதியான போராட்டங்களை அவர்களை இன்னும் வலிமையான மனிதர்களாக மாற்றும்.
அதே போல மேசராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட ரகசியம் மிகவும் எளிமையானது. பயத்தை பொருட்படுத்தாமல் செயல்படுவது. பலர் வாய்ப்புகளை பார்த்தும் பயத்தால் தவறவிடும் இடத்தில் மேசராசிக்காரர்கள் தைரியமாக குதிப்பார்கள். சில சமயம் விழுந்தாலும் அதிலிருந்து எழுந்து மீண்டும் ஓட ஆரம்பிப்பார்கள். இந்த துணிச்சலே காலப்போக்கில் அதிர்ஷ்டமாக மாறுகிறது. இளம் வயதில் மேசராசிக்காரர்கள் தீ போல வெடித்து செல்லும் தன்மையுடன் இருப்பார்கள். ஆனால் வயதும் அனுபவம் கூட கூட அந்த தீ ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட சக்தியாக மாறும். கோபத்தை கட்டுப்படுத்துதல், முடிவுகளை சிந்தித்து எடுப்பது, பிறரின் கருத்துக்களையும் மதிப்பது போன்ற குணங்கள் உருவாகும். அந்த முதிர்ச்சி வந்த பிறகு மேசராசிக்காரர்களின் வெற்றி பல மடங்கு அதிகரிக்கும். மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையை சுகமாக வாழ மட்டும் பிறக்கவில்லை, அதை வென்று காட்டவே பிறந்தவர்கள். போராட்டம் இவர்களுக்கு சுமையல்ல, அது ஒரு பயிற்சி. ஒவ்வொரு தடையும் இவர்களை உடைக்க அல்ல, மேலும் வலிமையாக்கவே வருகிறது. அதனால்தான் காலம் எவ்வளவு சோதித்தாலும் இறுதியில் வெற்றியின் கதையை எழுதுவது மேசராசிக்காரர்களே. குறிப்பாக மேசராசிக்காரர்கள் விதியை முழுமையாக நம்பியும் விடமாட்டார்கள், முழுமையாக மறுத்தும் விடமாட்டார்கள். விதி எழுதினாலும் அதை மாற்றும் பேனா என் கையில் இருக்க வேண்டும் என்ற எண்ணமே இவர்களின் மனதின் ஆழத்தில் பதிந்திருக்கும். வாழ்க்கையில் சில விஷயங்கள் எவ்வளவு முயன்றாலும் நடக்காமல் போகலாம். ஆனால் அதனால் வாழ்க்கையை கைவிடும் குணம் இவர்களிடம் இல்லை. விதி தடையாக நின்றால் அதையே ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு அதை உடைத்தெறிந்து முன்னேற முயற்சிப்பார்கள். இந்த சுய முயற்சிதான் சாதாரண பிறப்பை விசேஷமான வாழ்க்கையாக மாற்றுகிறது. மேசராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம் அதே நேரத்தில் மிகப்பெரிய சவாலாகவும் மாறக்கூடியது. அது அவசரம், வேகமாக முடிவெடுக்கும் திறன் பல நேரங்களில் அவர்களை முன்னேற்றுகிறது. ஆனால் சில சூழ்நிலைகளில் ஒரு நிமிடம் நின்று சிந்தித்திருந்தால் தவிர்க்கக்கூடிய இழப்புகளும் ஏற்படலாம். வயது கூட கூட அனுபவம் சேர சேர இந்த அவசரம் மெதுவாக கட்டுப்பாட்டுக்குள் வரும். அப்போது மேசராசிக்காரர்கள் தடுக்க முடியாத சக்தியாக மாறுவார்கள். வேகம், அறிவு இணையும் அந்த காலமே இவர்களின் பொற்காலம். மேசராசிக்காரர்களுக்கு பணம் முக்கியம்தான். ஆனால் அதைவிட சுயமரியாதை மிக முக்கியம். அவமதிப்பு, தாழ்வு மனப்பான்மை, அடக்குமுறை ஆகியவற்றை எந்த சூழ்நிலையிலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தங்கள் உழைப்பால் கிடைத்த இடத்தை யாருக்காகவும் தாழ்த்தி கொள்ள விரும்ப மாட்டார்கள். இதனால் சில நேரங்களில் இழப்புகள் வந்தாலும் மனதிற்குள் ஒரு நிம்மதி இருக்கும். நான் என் மரியாதையை இழக்கவில்லை என்ற உறுதி. இந்த குணமே இவர்களை உள்ளார்ந்த அரசர்களாக மாற்றுகிறது. மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் வெளிப்படையான எதிரிகளோடு சேர்ந்து சில மறைமுக எதிர்ப்புகளும் இருக்கும். வெளியில் நண்பராக நடித்து உள்ளுக்குள் பொறாமை கொண்டவர்கள் இவர்களை சுற்றி இருப்பார்கள். ஆரம்பத்தில் இதை கவனிக்காமல் போகலாம். ஆனால் காலம் செல்ல செல்ல உண்மை தானாகவே வெளிப்படும். மேசராசிக்காரர்கள் பழிவாங்கும் எண்ணத்தில் சிக்கிக் கொள்ளாமல் தங்கள் வளர்ச்சியால் அவர்களுக்கு பதில் சொல்லுவார்கள். அந்த அமைதியான வெற்றியே அவர்களுக்கான மிகப்பெரிய பழிவாங்கல். சில காலகட்டங்களில் மேசராசிக்காரர்கள் தன்னிச்சையாகவே தனிமையை தேர்ந்தெடுப்பார்கள். அந்த நேரங்களில் அவர்கள் வெளி உலகத்திலிருந்து சற்று விலகி தங்கள் வாழ்க்கையை பற்றி ஆழமாக சிந்திப்பார்கள். நான் எங்கே இருக்கிறேன், எங்கே செல்ல வேண்டும் என்ற கேள்விகள் அவர்களின் மனதில் ஓடும். இந்த தனிமை அவர்களை உடைக்காது, மாறாக புதிதாக கட்டமைக்கும் அந்த காலத்திற்கு பிறகு வெளியில் வரும் மேசராசிக்காரர் முன்பை விட தெளிவான இலக்குகளுடன் அதிக முயற்சியுடன் இருப்பார். ஒரு கட்டத்திற்கு பிறகு மேசராசிக்காரர்கள் வெறும் போராளியாக மட்டும் இருக்க மாட்டார்கள், வழிகாட்டிகளாக மாறுவார்கள். தங்கள் அனுபவங்களை இளையவர்களுடன் பகிர்வார்கள். தோல்வி, வெற்றி, ஏமாற்றம், உயர்வு அனைத்தையும் கடந்து வந்த ஒருவரின் வார்த்தைகளுக்கு ஒரு தனி வலிமை இருக்கும். அந்த வார்த்தைகள் பலரின் வாழ்க்கையில் வெளிச்சமாக மாறும். இதுதான் மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையின் உண்மையான சாதனை. இறுதியில் மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்வது ஒரே உண்மை: பயத்தை வென்றவன் நான், வாழ்க்கையை வென்றவன். பணம், பதவி, புகழ் எல்லாம் வரும் போகும். ஆனால் பயமில்லாத மனம் மட்டும் இருந்தால் எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழ முடியும். இந்த உண்மையை உணர்ந்த மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையின் எந்த நிலையிலும் தங்களை இழக்க மாட்டார்கள். குறிப்பாக மேசராசிக்காரர்கள் ஒரு நாளில் உருவாகும் மனிதர்கள் அல்ல, அவர்கள் வாழ்க்கை முழுவதும் வடிவமைக்கப்படும் சக்திகள். ஒவ்வொரு காயமும், ஒவ்வொரு போராட்டமும், ஒவ்வொரு கண்ணீரும் இறுதியில் அவர்களை ஒரு உறுதியான, வலிமையான, மரியாதைக்குரியாக மனிதராக மாற்றவே வருகிறது. அது மட்டுமில்லாமல் மேச ராசிக்காரர்களின் வாழ்க்கை நேர்கோட்டில் செல்லாது. அது சுழற்சி முறையில் உயர்ந்து இறங்கி மீண்டும் உச்சத்தை அடையும். சில ஆண்டுகள் கடுமையான போராட்டம், அடுத்த சில ஆண்டுகள் அதற்கான பலன் என இப்படியே வாழ்க்கை இவர்களை பயிற்றுவிக்கும். இந்த கால சுழற்சிகளில் ஒரே நேரத்தில் பல கதவுகள் திறக்கும் காலமும் இருக்கும். அதே போல அனைத்தும் நின்று போனது போல தோன்றும் காலமும் இருக்கும். ஆனால் முக்கியமான விஷயம் என்னவென்றால், எந்த காலத்திலும் மேசராசிக்காரர்கள் முற்றிலும் தோற்கடிக்கப்படுவதில்லை. காலம் மாறும் போது அதற்கு ஏற்றபடி தங்களை மாற்றிக்கொள்ளும் திறன் இவர்களிடம் இயல்பாகவே உள்ளது. மேலும் இதையெல்லாம் தாண்டி இளம் வயதில் மேசராசிக்காரர்கள் தங்கள் சாதனைகளை வெளிப்படையாக காட்டுவார்கள். ஆனால் காலம் செல்ல செல்ல அவர்கள் மௌனத்தின் வலிமையை உணர்வார்கள். தேவையில்லாமல் பேசாமல் செயலில் மட்டும் கவனம் செலுத்துவார்கள். அந்த மௌனம் பலரை குழப்பும். ஆனால் முடிவில் வரும் வெற்றி அனைவரையும் ஆச்சரியப்படுத்தும். பேசாமல் சாதிப்பது, விளம்பரம் இல்லாமல் உயர்வது, இது மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையின் ஒரு முக்கிய கட்டமாக மாறும். மேசராசிக்காரர்கள் உயர உயர பாராட்டுகளோடு சேர்ந்து பொறாமையும் அதிகரிக்கும். சிலர் வெளிப்படையாக பாராட்டுவார்கள், சிலர் உள்ளுக்குள் எரிவார்கள். இந்த இரண்டையும் சமநிலையில் ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள்வதே மேசராசிக்காரர்களின் முதிர்ச்சி. யார் உண்மையானவர்கள், யார் வேடம் அணிந்தவர்கள் என்பதை காலம் அவர்களுக்கே கற்றுத்தரும். அந்த உணர்வு வந்த பிறகு அவர்கள் தேவையில்லாத மனிதர்களை விட்டுவிட்டு தேவையானவர்களை மட்டும் அருகில் வைத்துக் கொள்வார்கள். மேசராசிக்காரர்கள் செயலில் தீவிரமானவர்கள் என்பதால் அவர்களின் கர்ம பலன்களும் தீவிரமாகவே திரும்ப வரும். நல்லதை செய்தால் அதற்கான பலன் பல மடங்காக கிடைக்கும். தவறான முடிவுகள் எடுத்தால் அதற்கான பாடமும் ஆழமாக இருக்கும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உறுதி, அவர்களின் வாழ்க்கையில் எதுவும் வீணாக போவதில்லை. ஒவ்வொரு அனுபவமும் ஒரு நாளில் அவர்களுக்கு பயன்படும் அதிக ஆயுதமாகவே மாறும். மேசராசிக்காரர்கள் பல நேரங்களில் ஏன் இப்படி செய்தேன் என்று தாமே யோசிப்பார்கள். ஆனால் காலம் கழித்து பார்க்கும் போது அந்த முடிவு சரியானதே என்று புரியும். இது வெறும் அதிர்ஷ்டமல்ல, அது இவர்களின் உள்ளுணர்வு சக்தி. வெளியில் அவர்கள் வேகமானவர்கள் போல தோன்றினாலும் உள்ளுக்குள் ஒரு ஆழமான உணர்வு அவர்களை வழிநடத்தி கொண்டே இருக்கும். அந்த உள்ளுணர்வை நம்ம கற்றுக்கொண்ட நாளிலிருந்து மேசராசிக்காரர்களின் தவறுகள் குறைந்து வெற்றிகள் அதிகரிக்கும். மேசராசிக்காரர்கள் இறுதியில் புரிந்து கொள்வது ஒன்றுதான்: வாழ்ந்த வாழ்க்கையை விட விட்டு செல்லும் அடையாளமே முக்கியம். பணம், பதவி, புகழ் எல்லாம் தற்காலிகம். ஆனால் ஒருவர் வாழ்க்கையில் ஏற்படுத்திய தாக்கம் எப்பட்டும் நிலைத்திருக்கும். அதனால்தான் ஒரு கட்டத்திற்கு பிறகு மேசராசிக்காரர்கள் தங்கள் வளர்ச்சியோடு சேர்ந்து பிறரின் வளர்ச்சிக்கும் காரணமாக மாறுவார்கள். ஒருவரின் வாழ்க்கையை மாற்றிய ஒரு வார்த்தை, ஒரு உதவி, ஒரு வழிகாட்டுதல், இதுவே அவர்களின் உண்மையான செல்வமாக மாறும். மேசராசிக்காரர்களின் வாழ்க்கை என்பது ஒரு நீண்ட பயணம். ஆரம்பத்தில் கட்டுப்பாடற்ற தீ போல, பின்னர் திசை பெற்ற சக்தியாக, இறுதியில் ஒளி வழங்கும் சவாலாக மாறும் பயணம். அவர்கள் சந்திக்கும் ஒவ்வொரு போராட்டமும் அவர்களை அழிக்க அல்ல, வடிவமைக்கவே வருகிறது. அதனால்தான் வாழ்க்கையின் இறுதி கட்டங்களில் மேசராசிக்காரர்கள் மிகவும் அமைதியான, வலிமையான, மரியாதைக்குரிய மனிதர்களாக திகழ்வார்கள். ஏனென்றால் மேசராசிக்காரர்கள் தோல்விக்காக பிறந்தவர்கள் அல்ல. அவர்கள் வாழ்க்கையை அனுபவிக்கவும், சோதிக்கவும், வெல்லவும் பிறந்தவர்கள். காலம் எவ்வளவு சுழன்றாலும் இறுதியில் தங்கள் சொந்த பாதையில், தங்கள் சொந்த வெற்றியுடன், தங்கள் சொந்த அடையாளத்துடன் நிற்பவர்கள் மேசராசிக்காரர்களே. அதேபோல் மேசராசிக்காரர்கள் எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கை என்ற வார்த்தையை கைவிட மாட்டார்கள். விபரீதங்கள் நடந்தாலும் நாளை நிச்சயம் நல்லது நடக்கும் என்ற எண்ணத்தில் அவர்கள் தன்னம்பிக்கையுடன் இருப்பார்கள். தங்களுடைய கனவு எவ்வளவு உயர்ந்தாலும் அதை பிடித்து கொள்வதற்கான தைரியம் அவர்களுக்கு பிறவியிலேயே கிடைத்த பரிசு. மற்றவர்கள் கைவிட்ட இடத்தில் மேசம்தான் முதல் வெற்றி கோடியை நாட்டுவார். அவர்களின் மனம் ஒரு கோழி கோபுரம் போல இருட்டில் இருக்கும் போதும் அடுத்த பாதையை தனக்குத்தானே ஒளிவிட்டு தரும் அதிசயம். மேசராசிக்காரர்களில் சிலர் தவறாக புரிந்து கொள்வார்கள். அவர்களின் நேர்மையை வார்த்தைகள் கூர்மையாக தோன்றும். ஆனால் அது உண்மையின் வாளே தவிர பாசத்தை வெட்டும் கத்தியல்ல. அவர்கள் உணர்ச்சிகள் பெரும்பாலும் வெளிப்படையாக இருக்கும். ஆனாலும் உள்ளுக்குள் உணர்ச்சிகளை நெருப்பாகவே வைத்திருப்பார்கள். அவர்களை புரிந்து கொள்ள ஒரு வினாடி போதுமானது. ஆனால் உண்மையாகவே நேசிக்க ஒரு ஆயுள் தேவை. அதேபோல் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் முடிவெடுக்கும் தைரியம் அதிகம் இவர்களிடமே இருக்கும். தலைமை என்பது அவர்களுக்கு பொறுப்பல்ல, அது அவர்களுடைய இயல்பு. தைரியத்துடன், நேர்மையுடன் செம்மையாக வழிநடத்தும் திறன் அவர்களுக்கு உடம்போடு இணைந்த குணம். தன்னால் மட்டுமல்ல, அனைவருக்கும் வெற்றி கிடைக்க போராடுவார்கள்.